ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஜூலை மாதம் பதினேழாம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி வரையில் தமிழுக்கு குரோதி வருடம் ஆடி மாதத்திற்கான நல்லபல அதிர்ஷ்ட மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் கொடுக்கக்கூடிய விதத்தில் எந்தெந்த விஷயங்கள் அமைகின்றது என்று பார்ப்போம். ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பல கிரகங்கள் சாதகமாக அமைந்துள்ளன. எனவே இந்த ஆடி மாதத்தில் உங்களுக்கு பரிபூரணமான அதிர்ஷ்ட நன்மைகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய மாதமாக கருதப்படுகிறது. இந்த மாதத்தில் அதிக அளவிலான ஆதிக்கங்களை செலுத்தக்கூடிய கிரகங்களின் அமைப்பை பார்க்கின்றபோது ஆடி மாதம் ஐந்தாம் தேதி அன்று புத்திக்கு அதிபதியான கல்விக்கு நாயகனான புதன் பகவான் ராசிக்கு மூன்றாமிடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் வக்ரநிலையிலிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய உங்களுக்கு சுகபோகங்களை கொடுக்கக்கூடிய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய சுகாதிபதியான சுக்கிரன் ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதி முதல் நுழைகிறார். இது நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற மாற்றங்களையும் யோகங்களையும் அள்ளிக் கொடுக்கிறது. ஆடி மாதம் பதினொன்றாம் தேதி முதல் ராசியின் அதிபதியான சுக்கிரன் நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் நுழைவது கண்டிப்பாக மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க யோகமான அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. இந்த மாதிரியாக கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் நல்ல முன்னேற்றங்களுக்கு அடித்தளமிடக்கூடிய விதத்தில் முன்னேற்ற யோகங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுப்பதால் இந்த ஆடி மாதத்தை பொறுத்தமட்டில் கண்டிப்பாக ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பிரம்மாண்டமான அதிரடியான நன்மைகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய மாதமாக கருதப்படுகிறது. உங்களுடைய ராசியின் உச்ச அதிபதியான சந்திரன் மிகவும் சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் ராஜகிரகமான கிரகங்களின் பிறப்பிடமான அந்தமும் ஆதியுமாக இருக்கக்கூடிய கிரகமான சூரியன் ராசிக்கு மூன்றாமிடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். சூரியன் மூன்றிலிருப்பது கண்டிப்பாக நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை வாரி வழங்கக்கூடிய மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க யோகமான அதிர்ஷ்டமான அமைப்பாக கருதப்படுகிறது. ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் நுழைவது பல்வேறு விதங்களான மிகச்சிறப்பான முன்னேற்ற யோகங்களை வாரி வழங்கக்கூடிய அமைப்பாகத்தான் கருதப்படுகிறது. இந்த ஆடி மாதத்தின் முற்பகுதியில் சூரியனுடன் ராசிக்கு மூன்றாமிடமான சகாயஸ்தானத்திலும் ஆடி மாதத்தின் பிற்பகுதியில் சூரியனின் ஆட்சி வீடான ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் சுக்கிரன் வலுவாக சஞ்சரிக்கிறார். இதன் காரணமாக ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு திட்டமிட்ட பணிகளில் வெற்றிகளும் நன்மைகளும் லாபங்களும் நிறைந்து கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் உருவாகியுள்ளது என்பதை சுக்கிரன் துல்லியமாக தெள்ளத்தெளிவாக எடுத்துக்காட்டுகிறார். மேலும் பல்வேறு விதங்களான சுப நிகழ்வுகளை மிகச்சிறப்பாக திட்டமிட்டு செயல்படுத்துவதற்கான நல்ல வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கிறது. இந்த காலகட்டத்தில் திருமண வயதில் உள்ளவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகளை மேற்கொண்டு திருமணத்திற்கான அடித்தளமிடுவதற்கான வாய்ப்புகள் ஏற்படுகிறது. மேலும் உங்களுடைய ராசிக்கு பத்தாமிடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்திற்குள் சனி பகவான் வக்ரநிலையில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இதுவும் உங்களுக்கு மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க சாதகமான அதிர்ஷ்டமான யோகமான அமைப்பாக பார்க்கப்படுகிறது.
என்பது மட்டுமில்லாமல் ராகு பகவான் ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான புத்திஸ்தானம் புத்திரஸ்தானம் பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் கேது சஞ்சரித்துக் கொண்டிருந்தாலும் குருபகவானின் சுபபார்வை ஐந்தாமிடத்திற்கு, அதாவது ஐந்தாமிடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய கேதுவின் மீது பலமாக விழுகிறது. எனவே பல்வேறு விதங்களான சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள் அனைத்தும் அடித்து நொறுக்கப்பட்டு நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் யோகங்களையும் அதிர்ஷ்டங்களையும் நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்புகள் அபரிவிதமாக கிடைக்கிறது. ஆடி மாதத்தில் இந்த மாதிரியாக கிரகங்களின் அமைப்பு இருப்பது ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய குடும்ப சூழ்நிலையை பொறுத்தமட்டில் மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க அமைப்பாக கருதப்படுவது. சுகஸ்தானத்தில் ராசியின் அதிபதியான சுகாதிபதியான சுக்கிரன் நுழைவது, மேலும் உங்களுடைய ஜென்மராசியாக இருந்தாலும் கூட குரு மற்றும் செவ்வாயின் சேர்க்கை நல்லபல அதிர்ஷ்டமாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த அமைப்பாகத்தான் கருதப்படுகிறது. ஏனெனில் உங்களுக்கு லாபாதிபதியாக இருக்கக்கூடிய குருபகவானும் யோகாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானும் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல்வேறு விதங்களான பொருளாதார ரீதியான முன்னேற்ற யோகங்கள் தங்குதடை இன்றி கிடைப்பதற்கான யோகங்கள் கண்டிப்பாக உருவாகியுள்ளது. கொடுக்கல் வாங்கலில் சந்தித்து வந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சிரமங்கள் நீங்குவதற்கான யோகங்கள் பலமாக கிடைக்கிறது. தொழிலுக்கான மூலதனங்களை அதிகப்படுத்துதல், புதிய தொழில் துவங்குதல் போன்ற அனைத்து விதமான விஷயங்களிலும் இந்த காலகட்டத்தில் மிகச்சிறப்பான முன்னேற்றங்களை பெறுவதற்கான யோகங்கள் கண்டிப்பாக கிடைக்கிறது. வீடு மாற்றங்கள், இடமாற்றங்கள் ஆகியவற்றை சந்தித்தாலும் கூட அவற்றால் நல்லபல முன்னேற்றங்கள் ஏற்படும். மேலும் குடும்பத்தில் மகிழ்ச்சிக்கு குறைவில்லை என்று சொல்லக்கூடிய விதத்தில் சிறப்பான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் பெறுவதற்கான யோகங்கள் கண்டிப்பாக உண்டு. இந்த ஆடி மாதத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்திற்கும் பத்தாம் இடத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய சனிபகவான் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் நட்புகிரகமாகவும் ராசிக்கு சகாயமானவராகவும் இருக்கக்கூடிய சனிபகவான் ராசிக்கு பத்தாமிடமான ஜீவனஸ்தானத்திற்குள் வக்ரம் பெறுகிறார். எனவே இந்த காலகட்டத்தில் தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கக்கூடிய விதத்தில் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய பல நிகழ்வுகளை மிகச்சிறப்பாக திட்டமிட்டு நுணுக்கமாக செயல்வடிவம் கொடுப்பதற்கான யோகங்கள் உருவாகியுள்ளது. தொழிலிலிருந்து கொண்டிருக்கின்ற சரிவுகள், நஷ்டங்கள் போன்ற சூழ்நிலைகள் கண்டிப்பாக விலகுவதற்கான நல்லபல அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக ஏற்படுகிறது. எனவே நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய முன்னேற்ற யோகங்களை தொழில் ரீதியாக நிறைந்து இனிதாக பிரம்மாண்டமாக அதிரடியாக பெறுவதற்கான யோகங்கள் கண்டிப்பாக உண்டு. மேலும் இந்த ஆடி மாதத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் ராகு சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் எந்த கிரகம் சஞ்சரித்தாலும் அது நற்பலன்களை மட்டுமே அள்ளிக் கொடுக்கும் என்பது ஜோதிட சாஸ்திர விதியாகும். எனவே ராகு பகவானுடைய இந்த சஞ்சார அமைப்பு கண்டிப்பாக ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான, அதாவது ராகு பிரம்மாண்டகாரகன் என்பதால் பிரம்மாண்டமான நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கும்.
மேலும் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கின்ற சுக்கிரனுக்கு ராகு பகவான் நட்பு கிரகமாக கருதப்படுகிறது. எனவே ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உருவாகக்கூடிய பல்வேறு விதமான தடைகளை அடித்து நொறுக்குவதோடு மட்டுமில்லாமல் இந்த ஆடி மாதத்தில் மிகச்சிறந்த பிரம்மாண்டமான அதிரடியான நன்மைகள் உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது என்பதை பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய ராகு துல்லியமாக தெளிவுபடுத்துகிறார். இந்த நேரத்தில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஆடி மாதம் பதினாறாம் தேதிக்கு பிறகு ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி முதல் பலமாக ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்குள் நுழைகிறார். எனவே இந்த காலகட்டங்களில் நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் உருவாகிறது. பொருளாதார ரீதியான சிரமங்கள் பிரச்சனைகள் போன்ற நிலைமை சரியாவதோடு மட்டுமில்லாமல் சிறப்பான அதிர்ஷ்ட முன்னேற்ற யோகங்களை நிறைந்து இனிதாக பெறுவதற்கான வாய்ப்புகள் உருவாகிறது. இந்த காலகட்டத்தில் பொன் பொருள் நிலம் வீடு வீட்டுமனை ஆடை ஆபரணங்கள் போன்ற அசையும் அசையா சொத்துக்களை வாங்கி மகிழக்கூடும். என்பது மட்டுமில்லாமல் மேலும் பல பல்வேறு விதங்களான சிறப்பான முன்னேற்றங்களை நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிச்சயமாக ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிடைக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் இதுவரையில் உங்களுக்கு இருந்து வந்த உடல் உபாதைகள் மறைந்து ஆரோக்கிய தொல்லைகள் விலகி உடல் ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். கலைத்துறை மற்றும் பொதுவாழ்க்கையில் இருப்பவர்களுக்கு புதிய வாய்ப்புகளும் மனநிறைவுகளும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்களும் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற சந்தர்ப்பங்கள் சிறப்பாக கை கொடுப்பதற்கான யோகங்களும் கண்டிப்பாக கிடைக்கிறது. மேலும் ராஜகிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கின்ற சந்திரனும் சிறப்பாக இருக்கிறார். எனவே முதன்மை கிரகங்களுடைய பங்களிப்பு என்பது மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றங்களை வாரி வழங்குகிறது. மேலும் இந்த ஆடி மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் குழப்பமில்லாமல் மனநிம்மதி மகிழ்ச்சி மனநிறைவை பெறக்கூடிய மிகச்சிறப்பான முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ஜென்மராசிக்குள் நவக்கிரகங்களிலேயே முழுமையான சுபகிரகமான தோஷமற்ற கிரகமான குருபகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இது சற்று சாதகமில்லாத அமைப்பாக கருதப்படுகிறது. குருவுடன் செவ்வாய் சேர்க்கை பெற்று சஞ்சரிக்கிறார். இதுவும் சற்று சாதகமற்ற அமைப்பாக கருதப்படுகிறது. என்றாலும் இந்த இரண்டு கிரகங்களால் உங்களுக்கு குருமங்கல யோகம் ஏற்படுவதன் காரணமாக கெடுபலன்கள் சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் அனைத்தும் குறைந்து நற்பலன்கள் கிடைப்பதற்கான யோகங்கள் பலமாக உருவாகிறது. வித்தைகாரகரான புதன் வக்ரம் பெறுவது சற்று சாதகமற்ற அமைப்பாக கருதப்படுகிறது. இந்த குரு செவ்வாய் புதன் போன்ற மூன்று கிரகநிலைகளைத் தவிர மற்ற எல்லா கிரகநிலைகளும் ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சாதகமாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றன. ரிஷபராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் புத்திக்கு அதிபதியான புதன் வக்ரம் பெற்றிருக்கிறார். ஆடி மாதம் ஐந்தாம் தேதி முதல் வக்ரம் பெற்று ஆடி மாதம் இருபத்தெட்டாம் தேதி வரை வக்ரநிலையில் சஞ்சரிக்கிறார். அதற்கு பிறகு நேர்கதிக்கு திரும்புகிறார். எனவே இந்த காலகட்டத்தில் சற்று கூடுதல் விழிப்புணர்வுடன் இருப்பது சிறப்பு. பல்வேறு விதங்களான குழப்பங்கள் ஏற்படலாம் என்பது மட்டுமில்லாமல் ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடன் என தொடர்ந்து கடன்களை வாங்கி குழப்பமான கஷ்டமான சூழ்நிலைகளை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு உண்டு.
எனவே இந்த காலகட்டத்தில் சற்று பொறுமையும் நிதானமும் கண்டிப்பாக புத்திக்கு அதிபதியான புதனின் வக்ரநிலை அமைப்பு காரணமாக ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு தேவைப்படுகிறது என்பதை துல்லியமாக புதன் தெளிவுபடுத்துகிறார். கல்வி ரீதியான பணிகளில் மாணவ மாணவி கண்மணிகள் கவனச்சிதறல்கள் இல்லாமல் அவசரம் காட்டாமல் நிதானத்துடனும் பொறுமையுடனும் நன்கு சிந்தித்து செயல்படும்போது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களை தேடிவரும். இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை தினத்தன்று முன்னோர்களுக்கு திதி கொடுப்பதை முறையாக மேற்கொள்ளுங்கள். மேலும் ஆடிப்பெருக்கன்று நீங்கள் திட்டமிடக்கூடிய சுப நிகழ்வுகளுக்கு அடித்தளமிடலாம். மேலும் புதிய காரியங்களை துவங்கலாம். இந்த ஆடி மாதத்தை மேலும் மகிழ்ச்சிகரமாக சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து பக்கத்திலிருக்கக்கூடிய அம்மன் ஆலயத்திற்கு சென்று இரண்டு நெய் தீப விளக்கு போட்டு அம்மனை வழிபாடு செய்யுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் சந்திக்கக்கூடிய எல்லாவிதமான தடைகளும் உடைத்தெறியப்பட்டு சிறப்பான முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கும்.